ஸ்ரீமாத்ரே நமஹ. இனிய காலை வணக்கம். தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அக்டோபர் 20ஆம் தேதி ஐப்பசி 3 திங்கட்கிழமை, கிருஷ்ணபக்ஷம், சதுர்தசி மதியம் 3:46 வரை, பிறகு அமாவாசை. நட்சத்திரம் ஹஸ்தம் இரவு 8:18 வரை, பிறகு சித்திரை. யோகம் வைத்ருதி இரவு 2:35 வரை, பிறகு விஷகம்பம். கரணம் சகுனி மதியம் 3:46 வரை, பிறகு சதுஷ்பாதம் இரவு 4:49 வரை, பிறகு நாகமம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் இரவு 8:18 வரை, பிறகு பிரபலாரிஷ்டம். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சந்திராஷ்டமம் சதயம் மற்றும் புரட்டாதி நட்சத்திரங்களுக்கு. சாதசிதி சதுஷ்பாயம். தீபாவளி பண்டிகை சமநோக்கு நாள். நேத்திரம் 0, ஜீவன் 0. இன்றைய கிரகநிலை: இன்று சூரியன் சித்திரை 3இல், சந்திரன் அஸ்தம் 2இல், புதன் விசாகம் 2இல், சுக்கிரன் அஸ்தம் 2இல், செவ்வாய் விசாகம் 2இல், குரு புனர்பூசம் 4இல், சனி புரட்டாதி 4இல், ராகு புரட்டாதி 2இல், கேது பூரம் 4இல். இன்றைய நாள் நன்னாளாக அமைய அந்த ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.